நம்ம இப்போ வந்து பால்கனி க்ளீன் பண்ண போகிறோம். உங்களுக்கே தெரியும், இங்கே பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது, பார்த்தாலே தெரியுதா? இங்கே பாருங்க, இது மட்டும் இல்லை பாருங்க, அப்பப்போ வந்து இதை க்ளீன் பண்ணுவேன், மறுபடியும் இந்த மாதிரி அப்படியே கேவலமாக அடைச்சி வச்சுருவாங்க, மறுபடியும் வந்து க்ளீன் பண்ணுவேன். இதே வேலையாக தான் போயிட்டுருக்கு. அப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். ஏன்னா இந்த பக்கம்லாம் செடி மட்டும் இருக்குது, அதனால் இங்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்களா? இதை தான் இப்போ க்ளீன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்னென்னா நீட் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணால் கீழே தரையெல்லாம் நீட்டாக தான் இருக்கும், அந்த எடுத்து வைக்கிறது மட்டும்தான் இருக்கும். இந்த மீன் தொட்டி பாருங்கள், நம்ம வீட்டில் எவ்வளோ கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கிட்ட இந்த இந்த தொட்டி நம்ம வீட்டில் வச்சுருக்கோம். இப்போ இங்கே நம்ம புது வீட்டுக்கு குடி வந்ததுக்கு அப்புறமா இதை வந்து சும்மா கிடப்பில் போட்டு வச்சிட்டோம். அதனால் இப்போ இந்த மீன் தொட்டிக்கு நம்ம க்ளீன் பண்ணி இதில் மறுபடியும் மீன் வாங்கி போட போகிறோம். அதையும் சேர்த்து க்ளீன் பண்ணுவோம். இந்த உள்ளேலாம் மண்ணெல்லாம் கொஞ்சம் அழுக்காக இருக்கும் இல்லையா, ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷமே ஆச்சு, எதுவுமே நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அப்படியே வச்சுருக்கோம். இந்த மணல்லாம் இப்போ எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கல் மாதிரி இருக்கிற மணல் இதெல்லாம் அப்படி கழுவி கீழே ஊற்றிட்டு பாருங்கள், டஸ்ட் எப்படி பறக்குது. கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இதுலேயும் மீன் வாங்கி போட போகிறோம். அதையும் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். முதல்ல இந்த க்ளீனிங் இதெல்லாம் எப்படி இருந்துச்சு, இப்போ இதையெல்லாம் எடுத்து எப்படி நீட் பண்ண போகிறோம், இதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வீடு காலி பண்ணிட்டு வந்தப்ப கழுவெல்லாம் இல்லை, அப்படியே தூக்கி வச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
வண்டு என்னென்னமோ இருக்கு.
தண்ணி அந்த தண்ணியை கீழே ஊற்று ஃபஸ்ட்டு. ஓகே, மேலாப்பில் தண்ணியை ஊற்றிட்டு அடுத்த தண்ணி ஊற்றுறப்போ அதை கல்லை மேலே எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லை என்னடாங்க செய்கிற, என்னமோ புதையில எடுக்கிற மாதிரி மண்டையில உள்ளே விட்டுக்கிட்டு. இல்லை என்ன இல்லை ஏடி ஏடி குட்டி வெளியில வாடி குட்டி, இங்கே பாருங்க. இவனை எதுக்கு கூண்டுக்குள்ள வச்சிருக்கோம் தெரியுமா? விட்டா அடுத்த வீட்டில் உட்காந்துட்டு இருப்பான், அதனாலதான் அவனை கூண்டுக்குள்ள வச்சிருக்கு. சிஞ்சு வந்து வெளியில போய் வந்து இன்னும் பழக்கம் இல்லை, பயம் அதுக்கு சத்தத்தை கேட்டாலே, அதனால வீட்டுக்குள்ளேயே கிடப்பான். இறங்குடா குட்டி, இறங்குடா குட்டி. இந்த புள்ள என்ன செஞ்சாலும் கோவம் வர மாட்டேங்குதப்பா. சாசாவுக்கு வந்து கோவமா இருக்கும், அவளை மட்டும் வெளியில விட்டுருக்காங்க, நம்மளே மட்டும் கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு.
இது தேய்க்கலாம்ல?
பாருங்க, தர்பூசணி ஜூஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு, வேலை செய்யறோன்னு. ம் மீன் தொட்டியை கழுவி இங்க ஏழை ஏழை தண்ணியை வேஸ்ட் பண்ணாத.
கரெக்டாக ஊற்றிருக்கேன் பாரு.
இல்லை குப்பை, ஏலே குப்பையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, நீ இப்படியே கழுவுனேன்னா வீணாக கிடக்கும். இதை எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கள, நம்ம ஒன்று சொன்னா அவங்க ஒன்று செய்வாங்க. ஃபைனலி ஒரு வேலை முடிஞ்சது. மீன் தொட்டிக்கு ஒரு விடிவு வந்துடுச்சு. கழுவி தண்ணி ஊற்று. நீ ஒரு மோட்ரு எப்படா ஃபிக்ஸ் பண்ணுவீங்க?
கையில.
ம் நான் கூட வாயில பண்ணுவேன்னு நினச்சேன். மோட்ரு எடுத்து மாட்டலையா? மோட்ரு கொடுங்க மாட்டட்டும்.
தண்ணி மாட்டோம்.
இந்த ஃபில்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கினோம். நாங்கள் செஞ்சு வாங்கினோம் இல்லையா, அந்த கடையில் தான் இது வாங்கினோம்.
சிஞ்சு வந்தானே.
நாங்கள் எப்பயும் மீனுக்கு வாங்கினாலும் சரி, பூனைக்குட்டிக்கு வாங்கினாலும் சரி, அவங்க கடையில் தான் வாங்குவோம். நாங்கள் குனிமுத்தூரில் இருக்க ராக் பெட்ஸ் அதில் வாங்குவோம். ஆனால் மீன் வாங்க போகிறது மட்டும் கணபதியில் இருக்கிற ராக் பெட்ஸ் போவோம்.
ஏன்னா அதான் பக்கம்.
ஏன்னா இது நமக்கு பக்கம் கணபதி. இது போயிருமில்ல, கப்பீஸ் உள்ளே போயிருமில்ல மாமா.
அதத்தான் நானும் அப்பல இருந்து கேட்டிருக்கேன், பதிலே சொல்ல மாட்டேன்.
லவ் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டீங்களா?
பெரிய மீன் தான் பெரிய மீன் தான்.
பெரிய மீன் வேணாம்,
குட்டி குட்டியா தான் அழகா இருக்கும்.
சரி.
இல்லைன்னா கீழே இருக்கிறதுக்கு கப்பீஸ் போட்டு இதுக்கு வந்து பெரிய மீன் போட்டுக்கலாம்.
ம். ம், போட்டு விடு, சுவிட்ச் போடு.
ஷார்க்கு போட்டுக்கலாமா?
ஆ, அப்படி கூட பண்ணலாம்.
சுவிட்ச் போடுமா. ஒரு
ஆமா, கீழ இருக்கிற குட்டி ஷார்க் வாங்கி போட்டுடலாம்.
சுவிட்சு போட்டாச்சு, ஃபில்ட்ரு ஓட ஆரம்பிச்சிருச்சு. சூப்பர். அது ஒரு அரை மணி நேரத்துலேயே ஃபில்டர் ஆயிரும்.
ஒரு ஒரு ஃபில்டர் ஆயிரும்.
இந்த பார்த்துக்கோங்க, இப்படி இருக்கிற களங்கள் இனி கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு போகிறோம், மீனை வாங்கிட்டு வந்து போடுறோம். இனி நிறைய ஐடியாலாம் இந்த மீன் தொட்டிக்கு வச்சிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு மீனை போட்டு புடுங்கி விடுச்சு.
ஐயோ புடிங்கிருச்சு ஆண்டி, புடிங்கிருச்சு ஆண்டி.
அச்சோ புடுங்கிருச்சு. ஃபில்ட்ரு ஸ்பீடில் பிடுங்கிட்டு போயிடுச்சு. ஒரு வழியாக கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சுது. எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துட்டேன். அப்புறமா இது வந்து இருக்கும். நம்ம எப்பயுமே மேலே வந்து நம்ம இப்போ பிரியாணி எல்லாம் பெருசாக செஞ்சோம்னா அந்த ஸ்டவ் இங்கே இருக்கும். இந்த குட்டி ஸ்டவ் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மாற்றத்துக்காக ஒரு மீன் சில்லி எல்லாம் செஞ்சோம்னா மேலே உட்காந்து நாங்கள் வந்து வறுத்து சாப்பிடுவோம். அதுக்காக இது எப்பயுமே மேலேயே வச்சுட்டோம். அப்புறமா மேலே கிடந்த துணி இங்கே பாருங்கள், இங்கே இருந்த எல்லாத்தையும் எடுத்து இதெல்லாம் லிக்விட் ஐட்டம். அப்புறமா இந்த இதெல்லாம் எடுத்து ஒரு கூடை, இதுக்குன்னே ஒரு கூடை வாங்கி இந்த கூடைக்குள்ளே போட்டு வச்சிட்டேன் நான். இது வெளியில் இருந்தாலுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதுக்காக கூடை வச்சிருக்கேன் அப்படின்னா, அவங்க களைச்சி போட்டாலும் அந்த கூடைக்குள்ளேயே களைஞ்சி போட்டுருவாங்க, வெளியில் எடுத்து போட மாட்டாங்களா. ஏன்னா அது ஸ்டாண்டு மாதிரி எல்லாம் நான் வச்சுருந்தேன்னா, ரேக் மாதிரி வச்சேன்னா அப்படியே எடுத்து எடுத்து தொங்க தொங்க விட்டுருவாங்க. அதுக்காகவே நான் இந்த மாதிரி கூடையில் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மடித்து இந்த கூடையில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டை வந்து அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். இந்த இது பார்த்திங்கன்னா நாங்கள் நாலு ரேக்கா வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சைடாக ஒன்று மட்டும் வச்சு அதில் லிக்விடெல்லாம் எடுத்து அதுக்குள்ளே வச்சுட்டேன். இங்கே துவைக்கிறதுக்கு தேவையானது. அப்புறம் அங்கே மாப்புங்கள்லாம் இங்கே வச்சு எல்லாம் வச்சாச்சு. அவ்வளோதான் முடிஞ்சுது வேலை. இன்றைக்கி ஷாஷாவோட இதை கூட நான் கழுவி வச்சு கழுவி போட்டாச்சு. அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. இந்த பக்கமும் எல்லாம் செடிங்கள்லாம் நல்லா நீட் பண்ணி வச்சாச்சு. எல்லாம் நீட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் மேலே சும்மா தண்ணி ஸ்ப்ரே பண்ணோன்னா கொஞ்சம் அந்த தண்ணி அங்கே இங்கே சிந்தும் இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டி எடுத்துகிட்டு நீட் பண்ணியாச்சு. உங்களுக்கு நான் வந்து மா இது பால்கனியில் வந்து இந்த மாதிரி மேட் போட்டிருக்கோம், ஸ்க்ரீன் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இது ஒரு ரூம் மாதிரியே இருக்கும் நமக்கு. இங்கே பாருங்கள், சுற்றி நம்ம, ஏன்னா நம்ம வந்து ஒரு யூடியூபர், நம்ம வந்து இங்கே சமையல் செய்வோம், உட்காருவோம், பேசுவோம், விளாக் எடுப்போம், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். எல்லாருமே அங்கே மாடியிலலாம் இருப்பாங்க. நமக்கும் கொஞ்சம் எல்லாரும் பார்க்குறப்ப வந்து வீடியோலாம் எடுக்கிறதுக்கு வந்து கூச்சமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி போட்டுட்டோம்னா, அதுவும் இப்போ வெயில் டைம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இது ஒரு ரூம் மாதிரியே ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அழகாக இங்கேருந்து பார்த்தா தெரியுதா, இது ஒரு ரூம் மாதிரியே ஒரு செட்டப் இருக்கும். நல்லா இருக்குது. இது போட்டதுக்கப்புறம் மீன் தொட்டி வந்து இந்த கார்னரில் இருந்துச்சு. அப்படியே பாருங்க, அப்படியே அந்த பக்கமாக மாற்றியாச்சு ஃபுல்லாக. இப்போ பாருங்கள், ப்ரைவசி நமக்கு யாருமே நமக்கு தெரியாது. நம்ம இங்கேருந்து பார்த்தா கூட கொஞ்சம் ஷேடோ மாதிரி ஏதாவது தெரியும். ஆனால் அவங்க வெளியிலேருந்து உள்ள பார்க்குறப்போ அவங்களுக்கு எதுவும் தெரியாது. நல்லா இங்கே தூங்கலாம். வெயிலும் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அதிகமாக வராது. இப்போ ஃபில்டரெல்லாம் போட்டு மீன் வந்து ஓரளவுக்கு ஃபில்டர் ஆயிடுச்சு. இப்போ போட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஃபில்டர் ஆயிடுச்சு. அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது. நாளைக்கு வந்து நம்ம தமிழ் புத்தாண்டு வருது இல்லையா, அதுக்கு வந்து ஸ்பெஷல் ரெசிபி ஒன்று செய்யணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஐயோ ரெசிபி செய்யணும், இது வேற வேலை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி இதை செஞ்சுட்டு அதை போய் செய்வோம் அப்படின்னு பிளான் பண்ணி இப்போ போய் நான் போய் pasiparuppu payasam, தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே pasiparuppu payasam தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? இல்லைன்னு எந்த பாயசம்னாலும் செய்யலாம், ஆனால் pasiparuppu payasam அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். அதுக்காக அதே தான் செய்ய போகிறோம். இப்போ முதல்ல செஞ்சு குடிச்சிட்டு தான் கடையில் போய் மீன் வாங்கிட்டு வருவோம். இது தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம சின்ன பவுலில் வைப்போம்ல, அந்த வாஸ்து பாம்பு பேம்போவா பாம்போவா, அது வந்து குட்டியாக நம்ம வச்சுருந்தோம். இது வந்து பெருசாக வச்சு தொட்டியில் வச்ச மண்ணில் வச்சதுனால நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு, நல்லா அடர்த்தியாகவும் இருக்குது பாருங்க. கீழே சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஜெட் பிளான்ட் எப்படி இருக்குது பாருங்க, இவ்வளோ பெருசு. எனக்கு இதுலேருந்து உடைக்கிறதுக்கு மனசே வராது, அதனால நான் அப்படியே அப்படியே அடர்த்தியாகவே வச்சுருக்கேன். இது வந்து மேலையெல்லாம் வச்சிருக்கேன். மேலே மொட்டை மாடியில் வந்து நாலஞ்சு தொட்டியில இருக்கு. மேலே இருக்கிறத விட கீழே இருக்கிற செடி வந்து அந்த நிழல்லே இருக்கிறதுனால ரொம்ப அழகா வளர்ந்துருக்கு. பாயசத்தை குடிச்சிட்டு நம்ம கிளம்புறோம். மீன் வாங்கிட்டு வந்து போட முடிஞ்சா போடுறோம், லேட் ஆயிடுச்சுன்னா அடுத்த வீடியோல மீனை பாருங்க. பாயசம் பண்ணுறதுக்கு நூறு கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். நல்லா கருக விடாமல் பொன்னிறமாக இருக்கிற மாதிரி வறுத்துக்கலாம். நல்லா கலர் மாறி இது போல் நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பருப்பு எடுத்த அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். வேக வச்சிடலாம். சும்மா ஒரு ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும், வேகட்டும். ஜவ்வரிசி வேக வச்சு பாருங்கள், நல்லா ஜவ்வரிசி வந்து நல்லா முட்டை முட்டையாக வெந்து வந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட தான் வேக வச்சேன், அது நல்லா வெந்துருச்சு. நம்ம முன்னாடியே பருப்பும் கூட வேக வச்சுருக்கோம். பருப்பும் பாருங்கள் நல்லா குலைவாக வெந்திருக்கு. பார்த்தீங்களா, நம்ம மசிக்கவே தேவையில்லை, அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. ரொம்பயும் நூல் நூலாகவும் நம்ம வேக வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் அரைங்குறையமாக இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இதை நம்ம இந்த ஜவ்வரிசி கூட சேர்த்துடலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா வேகட்டும். நல்லா ஜவ்வரிசியும் பருப்பும் நல்லா கொதிச்சு வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்கள் இனிப்பை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ வந்து அந்த இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியும் நமக்கு. இல்லைன்னா ஒரு மாதிரி என்னமோ இனிப்பாக இருந்தாலுமே சப்புன்னு நம்ம குடிக்கிறோமே அப்படின்னு தான் தோணும். அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெல்லம் போட்டு நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து அதையும் கலந்துருவோம். அடுத்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால்.
ஆமாம், தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நெய் ஊற்றிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன், உங்களுக்கு நெய் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதை பொறுத்து நெய் ஊற்றிக்கோங்க. முதல்ல திராட்சையை போட்டு வறுத்தெடுத்துடலாம். ஏன்னா அது வந்து அது ஒரு மாதிரி பலூன் மாதிரி வரணும் இல்லையா, அதுக்காக தான். அடுத்ததாக முந்திரி பருப்பு, அடுத்ததாக கொஞ்சம் தேங்காய். நம்ம கையில் ஒரு கையளவுக்கு தேங்காய். தேங்காய் வந்து நல்லா அந்த மொறு மொறுப்பாக வரும் பாருங்கள், அந்த ஈரப்பதம்லாம் போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அவ்வளோதான். எல்லாமே நல்லா தேங்காய் அப்புறமா முந்திரி திராட்சை எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாயசத்தில் ஊற்றிடலாம். அருமையான ஒரு பாசிப்பருப்பு ஜவ்வரிசி போட்ட பாயசம் ரெடி. ஜவ்வரிசி வந்து இந்த மாதிரி pasiparuppu கூட போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஜவ்வரிசி கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு ப ஒரு கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் அளவு சேர்த்து போட்டு கூட செய்யலாம். ஒரு நல்ல ஒரு விசேஷ நாட்களில் இல்லை பசங்க எதுனா ஸ்வீட் கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாயசத்தை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அருமையாக இருக்கும். வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட் அப்படி ஒரு டேஸ்ட். சூப்பரான ஒரு பாயசம் ரெடி ஆயிடுச்சு.